கோவை மருதமலை அருகே மூன்று குட்டிகளுடன் யானை கூட்டம் சாலையில் நடந்து சென்றதால் பரபரப்பு – வனத்துறை விழிப்புடன் கண்காணிப்பு. நீலகிரி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலைத்தொடரை ஒட்டி அமைந்துள்ள பகுதிகளில் கடந்த சில ஆண்டுகளாக காட்டு யானைகள் நடமாட்டம் கணிசமாக அதிகரித்து வருகிறது. மழை குறைவாக பெய்த காலங்களில் உணவு மற்றும் தண்ணீர் தேடி வனப்பகுதியில் இருந்து வெளிவரும் யானைகள் அடிவார பகுதியில் உள்ள விளைநிலங்கள், வீடுகள், கடைகள் மற்றும் கால்நடைகளுக்கு வைக்கப்பட்டிருந்த உணவுப் பொருட்களை சூறையாடுவது வழக்கமாக உள்ளது. இந்த அட்டகாசத்தால் விவசாயிகள் பெரும் சிரமத்திற்கு உள்ளாகி வருகிறார்கள். பல சமயங்களில் யானைகளை தடுக்க முயன்ற விவசாய கூலி தொழிலாளிகள் மற்றும் பொதுமக்கள் மீது தாக்குதல் நடத்திய சம்பவங்களும் பதிவாகியுள்ளன. இதனால் மக்கள் அச்சத்துடனே வாழ்கின்றனர். மக்களின் கோரிக்கையின் பேரில் வனத்துறை அதிகாரிகள் சிறப்பு குழுக்களை அமைத்து இரவு பகலாக கண்காணிப்பு பணிகளை மேற்கொண்டு வருகின்றனர். சமீபத்தில் மூவரை தாக்கிய ரோலக்ஸ் எனப்படும் ஆண் ஆண் யானையை வனத்துறை மயக்க ஊசி செலுத்தி வெற்றிகரமாக பிடித்து பொள்ளாச்சி டாப்ஸ்லிப் யானை முகாமிற்கு மாற்றியது. இதற்காக வனத்துறைக்கு பொதுமக்கள் பாராட்டுகளை தெரிவித்த நிலையில், நேற்று அதிகாலை கோவை மருதமலை மலைப்பாதையில் மூன்று குட்டிகளுடன் மூன்று காட்டு யானைகள் வனப்பகுதியிலிருந்து சாலையில் நடந்து வந்தது. சாலையில் சிறிது தூரம் நடந்த பிறகு வனப்பகுதியை நோக்கி மீண்டும் திரும்பிச் சென்றன. அப்போது அந்த பாயில் பாதையில் சென்ற பக்தர்கள் மற்றும் வாகன ஓட்டிகள் திடீரென யானைகளை கண்டு அதிர்ச்சி அடைந்தனர். ரோட்டில் வராங்க சாமி, நம்ம ஜாக்கிரதையாக இருக்கணும் என்று ஒவ்வொருக்கொருவர் எச்சரித்து கூச்சலிட்டனர். இதையடுத்து யானைகள் சாலையை வேகமாக கடந்தன. வனத்துறையினர் உடனடியாக அந்த பகுதியில் சென்றடைந்து சாலை வழியாக வாகனங்கள் மற்றும் பொதுமக்கள் பாதுகாக்க செல்லும் வகையில் போக்குவரத்தை கட்டுப்படுத்தினர். மருதமலை சுப்பிரமணிய சுவாமி கோயிலில் நடைபெற்ற சூரசம்ஹார விழா காரணமாக அந்த பகுதியில் பக்தர்கள் பெருமளவில் திரண்டிருந்தனர். இதனால் வனத்துறையினர் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைக்காக அந்த பகுதியில் காட்டு யானைகள் வராமல் தடுக்கும் வகையில் ரோந்து பணிகளை தீவிரப்படுத்தினர். இதனால் எந்தவிதமான அசம்பாவிதம் ஏற்படாமல் தவிர்க்கப்பட்டது குறிப்பிடத்தக்கதாகும். மருதமலை மற்றும் தடாகம் சுற்றுவட்ட பகுதி விவசாயி இது பற்றி கூறுகையில், ஒவ்வொரு மாதமும் யானைகள் சாலையிலோ வயல்களிலோ சுற்றி வருகின்றன. வனத்துறையினர் தினமும் ரோந்து பணிகளில் ஈடுபட்டாலும் யானைகள் அடிக்கடி ஊருக்குள் வருகின்றன. இதற்கான நிரந்தர தீர்வு தேவை என தெரிவித்தனர். மருதமலை மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் சுமார் பத்து காட்டு யானைகள் கொண்ட கூட்டம் அடிக்கடி வருவதாக கண்காணிக்கப்பட்டுள்ளது. யானைகள் ஊர் பகுதிக்குள் வராமல் தடுக்க வனக்காவலர்கள் இரவு முழுவதும் கண்காணித்து வருகின்றனர். மக்களும் யானைகள் வரும்போது சத்தம் எழுப்பாமலும் வாகன விளக்குகளை ஏற்றி பயமுறுத்தாமலும் இருக்க வேண்டும் என வனத்துறையினர் தெரிவித்தனர்.